Welcome to Easy English with Angel. இன்னைக்கு இந்த வீடியோவில் சினோனம்ஸ் பற்றி பார்க்கலாம். சினோனம்ஸ்ன்றது ஒத்த பொருளை உடைய சொற்கள். ஒரு வார்த்தைக்கு அதே அர்த்தம் தரக்கூடிய வார்த்தைகள் சினோனம்ஸ் என்று சொல்லப்படுகிறது. இங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டதான வார்த்தை PERMIT. அதுக்குரிய EQUIVALENT வார்த்தையாக அலவ், let, authorise, grant, இது எல்லாமே வேர்பாக ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய வார்த்தைகள். இந்த வேர்டு PERMIT நவுனை ஆக்ட் பண்ணும்போது அதற்குரிய EQUIVALENT words வந்து ஆத்தரைசேஷன், License, பாஸ், டிக்கெட். இப்படி நமக்கு வார்த்தைகள் கிடைத்துவிட்டால் அதற்குரிய EQUIVALENT வார்த்தைகள் கண்டுபிடிச்சு அதை சென்டென்ஸ் மேக்கிங்கில் யூஸ் பண்ணால் நம்மளுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜ் நல்லா டெவலப் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.